எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி என்பர்களே, பொதுவாக சோடசக்கலை நேரம் என்பது எல்லா ராசி ஆண் பெண் யாராக இருந்தாலும் பின்பற்ற வேண்டிய ஒரு அற்புத இரண்டு மணி நேர ஒரு தியான நிலை. மனதை ஒருமுகப்படுத்தி ஒற்றை குறிக்கோளோடு இறைவனை Brahma விஷ்ணு சிவன் என்று சொல்லக்கூடிய இந்த மும்மூர்த்திகள், இது எல்லா மதத்தினருக்கும் பொருந்தும். Trinity என்ற ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இந்த Brahma விஷ்ணு சிவன் இந்த மூவரும், இந்த முப்பெரும் சக்திகளும் இணைந்து powrnami முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பாக துவங்கி முடிந்த பின்பு பிரதமை நேரத்தில் ஒரு மணி நேரம் வரை இந்த இரண்டு மணி நேரத்துக்குள் ஏதோ ஒரு ஐந்து சொடக்கு போடும் சமயத்திலே பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியை அனுகூலமாக தந்து அற்புதத்தை தரும் என்பதுதான் சித்தர்கள் அருளி இருக்கக்கூடிய shodasa kalai நேரம். சோடசம் என்றால் பதினாறு. பதினைந்து கலைகளிலே சந்திரன் வளர்வதும் தேய்வதும் தெரியும். இந்த சோடசம் ஹெக்ஸா டெசிமல் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. இது பல விஷயங்களிலே நுட்பத்தை தெரிந்து கொள்ள உதவக்கூடிய கணக்கு. மகர ராசிக்கு இது மிக மிக சக்தி வாய்ந்தது என்று ஏன் சொல்கிறேன் என்பதை பற்றி தொடர்ந்து இந்த பதிவிலே பார்ப்போம். இந்த சோடசக்கலை நேரம் எப்போது என்றால் பௌர்ணமியானது இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று powrnami. இந்த பௌர்ணமிக்கு மற்றும் ஒரு சிறப்பு, இது தை powrnami. தை மாத பூச நட்சத்திரத்திலே வரக்கூடியது. லக்ஷ்மி கடாட்சத்தை நிறைத்து தரக்கூடிய அற்புதமான நாள். முருகனுக்கு வழிபாட்டிற்கான மிக மிக உகந்த நாள். அப்படி ஒரு சக்தி பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கக்கூடிய நிலையில, அதுவும் சுக்கிரன் புதனோடு இணைந்து அப்படி ஒரு யோகம் குருவினுடைய பார்வையிலே மகர ராசிக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடியதெல்லாம் பிற்காலத்திலே மிகப்பெரிய தனலாபத்தை ஏற்படுத்தும் நிலையிலே இருக்கிறது. ஆகையினால் செலவுகளை சுப செலவாக மாற்றிக்கொள்வதற்கு இது அற்புத காலமாக இருக்கக்கூடிய நேரத்தில் மகரத்திற்கு ஏன் சிறப்பு அதிகப்படியான மிக மிக சக்தி வாய்ந்த என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன் என்றால், சூரியன் எப்போது மகர ராசிக்குள் வருகிறாரோ அப்போதுதான் அது மகர சூரியன், தை மாதம் மகர மாதம். இந்த மாதத்திற்கே மகர மாதம் என்று பெயர். மேலும் இது வரக்கூடிய வியாழக்கிழமையில அமைவதனால் இது குரு புஷ்ய யோகம். எதையெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது என்று ஒரு பதிவையே தந்திருக்கின்றேன். ஆனால் திருமணம் சார்ந்த விஷயத்திற்கு குரு புஷ்ய யோகம் அந்த அளவிற்கு பயன் தராது என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு பெண் பார்ப்பது அல்லது வரன் தேடுவது போன்ற விஷயத்தை இந்த நாளிலே தவிர்ப்பது நல்லதாக இருக்கும்.
அது மட்டுமல்ல, உத்தராயண சூரியனாக சூரியன் மகரத்திற்குள் வந்த பின்பு உத்தராயண புண்ணிய காலத்திலே இது முதல் பௌர்ணமியாக அற்புதத்தை தருகிறது. மகர சூரியன் அப்படி ஒரு அற்புதம். மகர சூரியனாக இருக்கும்போது சந்திரன் பௌர்ணமி என்று நிச்சயமாக கடகத்தில் இருந்தால்தான் அது பௌர்ணமி. ஆகையினால் கடக ராசி சந்திரனுடைய ஆட்சி வீட்டிலே சந்திரன் இருக்கும்போது அமையக்கூடிய அற்புதமான பௌர்ணமி இது. இது போன்ற நிலை தொடர்ந்து எல்லாம் வருவதற்கு வாய்ப்பில்லை. அஷ்டமாதிபதி அற்புதமாக உங்களுடைய ராசியிலே அமர்ந்து ஏழாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கும் போது ஏற்படக்கூடிய பௌர்ணமியினுடைய பலன்கள் அற்புதம். அது மட்டுமல்ல, கிரக நிலைகளை பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்திலே குவிந்திருக்கக்கூடிய அற்புத யோகம். இதற்கென்று பல பதிவு தந்திருக்கின்றேன், அதற்காக தனியாக இதிலே சொல்ல வேண்டும் என்று அல்ல. அப்படி ஒரு குபேர பணத்தை வருங்காலங்களிலே நீங்கள் நிச்சயமாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த இரண்டு மணி நேரம், எந்த இரண்டு மணி நேரம்? இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு பி எம் முதல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஆறு ஏ எம், அதாவது இருபத்தி ஆறு தேதி பிறந்துவிடும். அதுவரை அந்த இரண்டு மணி நேரம் அமைதியாக ஒரு தூய்மையான இடத்திலே உங்களுடைய இல்லத்திலே ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யும் போது அந்த வழிபாட்டோடு ஏதேனும் ஒரு மந்திரத்தை சொல்லலாம், அல்லது உங்களுக்கு வேண்டிய ஒரு பொருளை நீங்கள் வேண்டி பெறலாம். தொடர்ந்து செய்யும் போது மிகப்பெரிய தனலாபத்தை நீங்கள் பெற முடியும். தனலாபம் என்றால் நீங்கள் தனம் கேட்டால், பணம் கேட்டால் பணலாபம் இருக்கும். பணம் என்பது இப்போது இருந்தால், பொருளாதாரம் இருந்தால், பொருள் இல்லாதவர்க்கு இந்த லோகம் இல்லை. ஆகையினாலே பொருள் கேட்பதை பற்றித்தான் சொல்கின்றேன். மிகப்பெரிய பணக்காரர்களாக தொடர்ந்து குபேர சம்பத்தை பணம் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கக்கூடியவர்கள் இந்த நேரத்திலே இந்த பூஜைகளை எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இதை சொல்கின்றேன். குபேர தனம் தரும், நிச்சயம் தரும். மிக மிக சக்தி வாய்ந்தது. காரணம், சூரியன் உங்களுடைய ராசியிலே இருந்து ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சந்திரனை பார்க்கும் போது தை பூச நன்னாளாக அமைந்து அப்படி ஒரு அற்புதம் நிகழ்கிறது. இந்த தை பூச நன்னாளிலே குரு புஷ்ய யோகமும் அமைந்திருக்கிறது. சனி பகவான் இரண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார், தனசனியாக இருக்கிறார் உங்களுடைய ராசிநாதன். இது இந்த வருடம் அடுத்த வருடம் மட்டும்தான் இப்படி ஒரு நிலை இருக்கும். அதன் பின்பு மீண்டும் ஒரு முப்பது ஆண்டு காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இது போன்ற நிலைகளிலே ஏற்படக்கூடிய பௌர்ணமி, இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் செய்ய வேண்டியது முருகனுடைய வழிபாடு. அதிகாலை அல்லது அந்த நாளிலே எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். அதேபோல் குரு புட்ச யோகத்தை பயன்படுத்தி ஏதேனும் புதிய காரியங்களை துவக்க வேண்டும் என்றால் நல்ல காரியங்களை துவக்குவது வெற்றியை தரக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டுமல்ல, மாலை வேளையிலே சத்தியநாராயண பூஜை நடக்கக்கூடிய இடத்திலே சென்று பங்கெடுத்து மாலை வேளையிலே சந்திரனை பார்த்து தரிசனம் செய்து விநாயக வழிபாடும் செய்வது சிறப்பை தரும். இவையெல்லாம் முடித்து இந்த இரண்டு மணி நேர தியான நிலையில மிகப்பெரிய அற்புதத்தை நீங்கள் பெற முடியும். துபாய் மற்றும் அரபு நாடுகளிலே இந்த சோடசக்கலை நேரம் எப்போது என்றால் ஜனவரி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று பி எம் முதல் பதினொன்று ஐம்பத்தி மூன்று பி எம் வரை. இது துபாய், சவுதி அரேபியா, அபுதாபி ஆகிய அங்கு அருகிலே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இது பொருந்தும். சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா ஆகிய இதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இருபத்தி ஆறு ஜனவரி அதிகாலை, அதாவது பன்னிரண்டு ஐம்பத்தி மூன்று ஏஎம் முதல் இரண்டு ஐம்பத்தி மூன்று ஏஎம் வரை. New York City, United States of America, ஜனவரி இருபத்தி ஐந்து பதினொன்று ஐம்பத்தி மூன்று முதல் ஒன்று ஐம்பத்தி மூன்று பி எம் வரை. அதாவது இது கிட்டத்தட்ட அந்த மதிய வேளையிலே வரும். ஆஸ்திரியா நாடு வீணா, அந்த இடத்திலே ஐந்து ஐம்பத்தி மூன்று பி எம் மாலை முதல் ஏழு ஐம்பத்தி மூன்று பி எம் வரை ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று. ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரிலே ஜனவரி இருபத்தி ஆறு அதிகாலை மூன்று ஐம்பத்தி மூன்று ஏஎம் முதல் ஐந்து ஐம்பத்தி மூன்று ஏஎம் வரை. உங்களுடைய ஊருக்கான இந்த நேரத்தை உள்ளூர் பஞ்சாங்கங்கள் அல்லது உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த கேலண்டர் இல்லை என்றால் திருக் பஞ்சாங்கங்கள் அடிப்படையில நீங்கள் எப்போது powrnami முடிவடைகிறது என்று பார்த்தால் போதும். அதிலிருந்து ஒரு மணி நேரம் முன்பாகவும் ஒரு மணி நேரம் பின்பாகவும் முழுவதும் ஒரு இரண்டு மணி நேரத்தை கணக்கிட்டு இந்த shodasa kalai நேரத்தை பின்பற்றும் போது நிச்சயமாக இந்த மன அமைதி, அந்த அமைதியான நேரத்திலே வேண்டக்கூடிய விஷயம் இறைவனுடைய அந்த செவிகளுக்கு சென்று உங்களுக்கு பலனை, அதாவது அஸ்து தேவதை என்ற ஒன்று உலவும், அந்த அஸ்து தேவதை உங்களுக்கு நீங்கள் நினைப்பதை ஆம் என்று தந்துவிடும். ஆகையினாலே நல்லதையே நினைத்து அற்புதத்தை பெறுவீர்களாக. இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.